முன்னாடி போட்டது போல் நேற்று நான் வீட்டில் இருக்கோம், வெள்ளிக்கிழமை நேற்று தான் மதியம் பார்த்து அந்த ப்ரேயர் வச்சு கேட்டேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற இந்த கெட்ட ஆவி, இந்த கெட்ட இதெல்லாம் போகணும், இந்த பில்லி சூனியத்துக்கெல்லாம் ப்ரேயர் பண்ணீங்க.
சரிங்க சிஸ்டர். சரி, சரிங்க சிஸ்டர்.
நாங்கள் இந்து குடும்பம் தான்.
சரிங்க
எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது நான் ப்ரேயர் பண்ணுறது மனசுக்குள்ளேயே. ஆனால் ப்ரேயர் பண்ணுவேன், எல்லாமே செய்வேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கும் பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது.
சரி சரி சரி.
நேற்று இல்லாதப்போ யாரும் இல்லாதப்போ நான் தனியாக ஜெபம் பண்ணும்போது உக்காந்து ப்ரேயர் நீங்கள் பண்ண பண்ண எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி உதறலாக இருந்தது.
ம் ம். சரிங்க சார். சரிங்க சார். ம் ம் ம்.
அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி பிசாசை பற்றி சொல்லும் போது அப்படியே ஒரு மாதிரி எனக்குள்ளே ஒரு மாதிரி அது பயப்படுற மாதிரி எனக்கு தெரியுது, உணருது.
ஓகே. உடம்பு.
சரி, நான் எழுந்து நின்று ஜெபம் பண்ணலான்னு சொல்லிட்டு டிவி முன்னாடி நின்று ஜெபம் பண்ணால் பயங்கரமாக நான் ஸ்பீடாக சுத்த ஆரம்பிச்சு கீழே விழுந்துட்டேன்.
ஓ, சரி சரி சரி. ம். ஓ, ஓகே
கீழே விழுந்தது எப்படி விழுந்தேன்னு கூட எனக்கு தெரியாது. கீழே விழுந்து அதுக்கப்புறம் நானே எழுந்துச்சி அப்புறம் ஃபுல் ஜெபமும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உடம்பே ஒரு மாதிரி நல்லாவே இருந்தது.
okay. Praise God, praise God. கர்த்தர் நல்லவர்.
நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா பிசாசும் போகணும், பில்லி சூனியம் எல்லாத்துக்குமே நீங்கள் ப்ரேயர் பண்ணோன்னே என்னை மீறி நான் விழுந்துட்டு இருக்கேன்.
ம் ம் ம். ஆமென், ஆமென், ஆமென்.
பயங்கர ஸ்பீடாக சுற்றி இருக்கிறேன் நான். எனக்கு நல்லா தெரியுது, ஆனால் நான் சுற்றுற நிற்கிறது செம்ம ஸ்பீடில் ரவுண்டு மாதிரி அப்படியே சல்லு அவ்வளோ வேகமாக சுற்றி வேகமாக முன்பக்கம் பார்த்து விழுந்துட்டேன்.
ஓ, praise God, praise God.
விழுந்ததுக்கு அப்புறம் நான் ஃபுல் ஜெபமும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் உடம்பு நல்லா இருந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கே ஒரு மாதிரி பிசாசை நீங்கள் ஏசப்பா ரத்தத்தை பூசணும் அப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணதெல்லாம் அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி மனசு நல்லா இருந்தது.
ம் ம். Praise God, praise God, praise God.
சரி, நேற்று சரி நான் இந்த நம்பர் உடனே நோட் பண்ணி சரி சொல்லணும் உங்களுக்கு அப்படின்னு தான் நான் ஃபோனே பண்ணேன்.
Okay okay okay. கர்த்தர் பெரியவர். பேர் என்ன பேர் சொன்னீங்க சிஸ்டர்? உங்க பேரு?
என் பேர் சொப்னா.
சொப்னா.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து அவர் வாக்குக்கு செவிகொடு, அவரை கோபப்படுத்தாதே, உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை, என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் மிகப்பெரிய வேலைகளில் ஒன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த கிரியைகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லுவதும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதும், அவருடைய வார்த்தைகளின் அர்த்தத்தை, ஆழத்தை, ரகசியங்களை வெளிப்படுத்துவதுமே. பிரியமானவர்களே, இதைத்தான் பிதா சொல்லுகிறார், என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது.
இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவரின் மிகப்பெரிய வேலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துவதே. ஒரு மனிதன் எந்த அளவுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் இவைகளை பற்றி மகிமைப்படுத்துவதை பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு ஆவியானவரின் வேலை அங்கு அளவில்லாமல் நடைபெற்று கொண்டு இருக்கும் என்பதுதான் இதன் அர்த்தம். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் தன் செயல்களை பற்றி பேசுகிற இடத்திலே அல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிற இடத்தில்தான் ஆவியானவரின் அசைவாடுதலை காண முடியும். அநேக இடங்களில் ஊழியர் தங்களை பற்றி பேசுவதை தான் கேட்க முடிகிறது. தங்கள் வைராக்கியங்களை பற்றி பேசுவார்கள், விடாமுயற்சி பற்றி பேசுவார்கள், செயல்களை மேன்மைப்படுத்துவார்கள், தங்கள் உபவாசம், தங்கள் ஜெபம் பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். பவுல் சொல்லுகிறார் 2 கொரிந்தியர் 4:5, நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். எந்த அளவு உங்கள் வாழ்வில் இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்தப்படுகிறதோ அந்த அளவு பரிசுத்த ஆவியானவரின் அசைவாடுதலை நீங்கள் காண முடியும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்து இயேசுவை மகிமைப்படுத்துங்கள். கிறிஸ்து இயேசுவை மகிமைப்படுத்துங்கள். பிரியமானவர்களே, நான் அடிக்கடி சொல்லுவது உண்டு, உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்த ஒரு சிறிய அற்புதத்தை நீங்கள் பெரிதாய் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று மற்றவரிடத்தில் நீங்கள் அதை எடுத்து சொல்லுகிற பொழுது, அதை சாட்சியாக மற்றவரிடத்தில் நீங்கள் பேசுகிற பொழுது உங்கள் வாழ்க்கை உயர்த்தப்படும். அடுத்த அற்புதத்துக்கு, அடுத்து அதை காட்டிலும் மேலான அற்புதத்துக்கு நீங்கள் கடக்கப்படுவீர்கள், நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, எங்கு கிறிஸ்து இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்தப்படுகிறதோ அங்கே தேவ ஆவியானவர் அசைவாடுவார். ஏனென்றால் இந்த பரிசுத்த ஆவியானுடைய வேலையே கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்துவது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவது. ஆக ஆழமாய் புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஏன் அற்புதங்கள் இல்லை? இயேசு ஏற்கனவே செய்த அற்புதங்களை குறித்து மற்றவரிடத்தில் சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் இருப்பதை. உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்த புண்ணியங்களை பேதுரு அதைத்தான் சொல்லுகிறார். அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை சொல்லுங்கள் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிசாசு பிடித்த மனுஷன் பாருங்க, ஆண்டவர் அவனை விடுதலையாக்குற கல்லறைகள் கிடக்கிறான், கற்களால் தன் சரீரங்களை காயப்படுத்திக் கொள்ளுகிறான்.
கிறிஸ்து இயேசு அந்த மண்ணிலே கால் வைத்த பொழுது பிசாசுகள், அவனுக்குள் இருந்த பிசாசுகள் அலறுகின்றன, அவர் பாதத்தில் வந்து விழுகின்றன. இப்பொழுது இயேசு அந்த பிசாசுகளை பன்றிகளுக்குள் விரட்டுகிறார். அவன் தெளிவடைந்தவனாய் தேவ சமூகத்துல என் கிறிஸ்து இயேசுவின் பாதத்தண்டை வந்து நின்று நான் உம்மை பின்பற்றி வரட்டும் என்று சொல்லுகிறான். ஆனால் என் இயேசு சொன்னார், இல்லை, நீ போ, உன் பட்டணத்துக்கு போ, உன் மனைவி பிள்ளைகளிடத்தில் போ, நான் செய்த அற்புதங்களை சொல்லி நீ துதி, அதை மற்ற இடத்துல சொல்லுன்னு அனுப்பி விடுறாரு பாருங்க. இவன் போய் பட்டணம் முழுவதும் அதை அறிவிக்கிறான். தான் விடுதலையான காரியங்களை வெளிப்படுத்துகிறான். அது நிமித்தமாக அந்த ஊர்ல இருந்த அத்தனை ஜனங்களும் கிறிஸ்து இயேசுவை தேடி வந்தார்கள். என் இயேசு சமாரிய ஸ்திரியை சந்திக்கிறார். அவளோ அவளுக்கு தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார். உனக்கு 5 புருஷர்கள் உண்டு, இப்பொழுது இருக்கிறவனும் உனக்கு புருஷன் அல்ல. அவள் சொல்லுகிறாள், நீ தீர்க்கதரிசி என்று நான் காண்கிறேன். இயேசு சொன்ன காரியங்களை அவள் கேட்டு சந்தோஷப்பட்டு அவள் பட்டணத்தில் உள்ள அத்தனை ஜனங்களிடத்திலும் போய் சொன்னாளாம். பிரியமானவர்களே, 10 குஷ்டரோகிகள் என் இயேசு அற்புதத்தை செய்கிற போகிற பாதையில் நீங்கள் சுகமாவீர்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் ஒரே ஒருவன் மட்டும் திரும்ப வருகிறான். வேதம் சொல்லுகிறது, அவன் சமாரியன். அவன் தேவனை அறியாத என்னொருவன். அவன் வந்து நன்றி சொல்லுகிறான். என் ஆண்டவர் அதை மகிமையாய் அதை பேசினார். பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்த அறிந்து கொள்ளுங்கள். இவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் என் ஆண்டவர் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற மகிமைப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன். நாம் ஆழமாக தேவனுடைய இருதயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் எதற்காக மனிதனை படைத்தார்? எதற்காக நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்? ஏன் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்? ஏன் இந்த இயேசுவை எனக்கு பிடிக்கிறது? காரணம், உங்கள் வாழ்க்கையில் அவர் அற்புதங்களை செய்ய சித்தம் கொண்டிருக்கிறார், விருப்பம் கொண்டிருக்கிறார். அதன் மூலமாக அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த காலை வேளையில ஒரு முடிவை எடுங்கள் பிரியமானவர்களே. என் வாழ்க்கையில் இயேசு செய்த அற்புதங்களை நான் மற்றவரிடத்தில் போய் சொல்லுவேன். நிச்சயமாகவே பாருங்க, அவர் செய்த நன்மைகளை, அவர் செய்த அற்புதங்களை சொல்லி தேவ நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் நித்தமும் இயேசு செய்த அற்புத சாட்சிகளை நான் போட்டுக்கொண்டே வருகிறேன். அதன் மூலமாக ஆண்டவருடைய நாமம் எவ்வளவு மகிமைப்படும் தெரியுமா? யார் ஒருவர் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை கொண்டு சாட்சிகளை சொன்னார்களோ, நிச்சயமாக என் ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில அடுத்த அற்புதத்தை என் இயேசு செய்வது நிச்சயம். ஆக இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, தேவன் செய்த அற்புதங்களை சொல்லுங்கள். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். எவ்வளவோ காரியங்களை நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். மற்றவர்களிடத்திலே, உறவினர்களிடத்திலே, தெரிந்தவர்களிடத்திலே, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரரிடத்திலே ஒரு நாளைக்கு நாம் எத்தனையோ காரியங்களை பேசுகிறோம். ஆனால் இந்த கிறிஸ்து இயேசுவை பேசி பாருங்கள். அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி பாருங்கள். என் தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வது நிச்சயம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது நிச்சயம். மற்றவர்களுக்காக ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாகவே என் ஆண்டவர் அதிசயத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ளவரே, சர்வ வல்லமை உள்ளவரே, எங்கள் மேல் அதிக அன்பு கொண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. எஸ்டடி எங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறவரே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொன்னேன். அவர் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோட பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார் என்று யோபு சொன்னான். நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்கிறீர். நிச்சயமாகவே ஆண்டவரே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவர் அப்பா, எங்கள் விண்ணப்பங்களை கேட்கிறவர் சுவாமி. காலை வேளையிலும் சொல்லி பாருங்கள் பிரியமானவர்களே, நான் ஆவியோடு விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடு உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து உம்மை நான் துதித்து பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன் என்று சொல்லி பாருங்கள். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாக இருந்தாலும் அவன் கருத்தாய் ஜெபித்தானா. நிச்சயமாகவே என் தேவன் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிக்கிறவர். இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிற இந்த நாட்களுக்கு பிற்பாடு இந்த நிமிஷம் முதல் கொண்டு இந்த கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். அதன் மூலமாக பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை இன்னும் அதிகமாய் நான் பெற்றுக்கொள்ளுவேன். பிசாசுகள் வெக்கப்பட்டு போகத்தக்கதாய், சத்துருக்கள் அவமானப்பட்டு போகத்தக்கதாய் நான் என் இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் தொடுவீராக. அதிசயத்தை செய்யும் அப்பா, அற்புதத்தை செய்யும் டாடி. இதை கேட்கிற பொழுதே அதிசயங்கள் நடக்கட்டும் அப்பா. இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு கூட சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற பொழுது அதிசயத்தை காணட்டும். பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தில் இணைந்து நீங்கள் ஜெபிக்கிற பொழுது இதே நேரத்தில் ஆயிரக்கணக்கானோர் இந்த ஜெபத்தை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருப்பார்கள். உங்களுக்கு தெரியுமா, எங்கே ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறார்களோ அங்கே என் ஆண்டவர் இறங்கி அற்புதங்களை செய்வாராம். இந்த காலை வேளையிலும் நாம் ஒருமனப்படுகிறோம் பிரியமானவர்களே. இந்த ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற இந்த வேளையிலே நீங்கள் எதை கேட்டாலும் என் ஆண்டவர் செய்வார். உருக்கமாய் இந்த கிறிஸ்து இயேசுவிடத்தில் நம்பிக்கையாய் விசுவாசமாய் கேட்டு பாருங்கள். உங்கள் கைகளை உன்னதத்துக்கு உயர்த்துங்கள். இருதயத்திலிருந்து என் ஆண்டவரை நினைத்து பாருங்கள்.
உங்கள் உள்ளான மனுஷன் இந்த கிறிஸ்து இயேசுவை தேடட்டும். வார்த்தைகள் உங்கள் இருதயத்திலிருந்து புறப்படட்டும். வெறும் உதடுகளினால் என் தேவனை மகிமைப்படுத்தாது இருங்கள். வெறும் உதடுகளினால் இந்த தேவனை அழைக்காதிருங்கள். பிரியமானவர்களே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த கிறிஸ்து இயேசுவை உயர்த்துங்கள், மேன்மைப்படுத்துங்கள், அழைத்து பாருங்கள். அற்புதம் நிச்சயம் நடக்கும். அதிசயத்தை காண்பீர்கள். நிச்சயமாகவே என் இயேசு அதிசயத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு செய்வாராக. உங்களை சுற்றி இருக்கிற எல்லா பொல்லாப்புகளும் இந்த நேரத்தில் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளை எடுக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் கிறிஸ்து இயேசுவின் வல்லமை இறங்கட்டும் அப்பா. தேவைகள் அநேகமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் சந்திக்க என் ஆண்டவர் ஒருவர் போதும். 2 மீன் 5 அப்பங்களை கொண்டு 5000 பேரை போஷித்தவர் அவர். மீதம் 12 கூடைகள் நிறைய எடுக்க பண்ணினாராம். ஹல்லேலூயா. வெறுமையாய் வலையை அலசி கொண்டிருந்தவனை கடலுக்குள் அழைத்து சென்ற ஆழத்தில் வலையை போடு என்று சொன்ன பொழுது என் கிறிஸ்து இயேசுவின் வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்பட்டு அவன் என்னதான் கடலிலே அவன் பல வருடங்கள் சிறு வயதிலிருந்து அவன் புணங்கி இருந்தாலும் அதிலே பழக்கப்பட்டவனாக இருந்தாலும் கிறிஸ்து இயேசுவின் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்பட்டான். வலையை வீசினான், வலை நிரம்பினது. அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவருடைய சத்தத்தை கேட்கிற பொழுது உங்களை தாழ்மைப்படுத்துங்கள். தேவ சமூகத்தில் அதிகமாய் அமர்ந்திருங்கள் பிரியமானவர்களே. இந்த நாட்களிலே கூட அநேகர் எனக்கு மொபைல் மூலமாக நீங்கள் கால் பண்ணாலும் என்னால் எடுக்க முடியலை. காரணம், கிறிஸ்து இயேசு அவருடைய சமூகத்தில் அமரச் சொல்லியிருக்கிறபடினால நான் அமர்ந்திருக்கிறேன். இது ஜெபிக்கிற நாட்கள். இந்த மாதம் ஜெபிக்கிற மாதம். நிச்சயமாகவே இந்த மாதம் மாத்திரமல்ல, அடுத்த மாதத்திலும் ஜெபிக்கிற மாதமாக அது இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாட்களில் தேவ சமூகத்தில் அதிகமாய் அமர்ந்திருங்கள். அதிகாலையில் எழுந்து ஜெபியுங்கள். கிறிஸ்து இயேசு நாமத்தை உயர்த்தி கொண்டே இருங்கள், மகிமைப்படுத்தி கொண்டே இருங்கள். உங்கள் சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம், உங்கள் கஷ்டங்களை பார்க்க வேண்டாம். நிச்சயமாய் அற்புதம் செய்வார். கட்ட முடியாத உங்கள் வீடு கட்டப்படும். பலவீனமாயிருக்கிற உங்கள் சரீரத்தில் அற்புதம் நடக்கும். உங்களை தொந்தரவு செய்கிற பிசாசுகள் விலகும் நிச்சயமாகவே. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தை நமக்கு வாங்கி தந்திருக்கிறார். எவ்வளவு அற்புதம் பாருங்கள். இல்லை என்று சொன்னால் அவர் எஜமான், நாம் வேலைக்காரன். தூரத்தில் நிற்க வேண்டும். பிதாவுடைய நாமத்தை கூட நாம் உச்சரிக்க முடியாது. ஆனால் இப்பொழுது கிறிஸ்து இயேசு எப்படிப்பட்ட ஆவியை நமக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னார், பிள்ளை என்கிற ஆவி, கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த ஆவி. நாம் தைரியமாய் பிதாவின் அண்டையில் நின்று, அப்பா பிதாவே எனக்கு இதை தாரும், இயேசுவின் நாமத்தில் நான் கேட்கிறேன், என் பிள்ளைக்கு நல்ல படிப்பை தாரும், என் பிள்ளைக்கு நல்ல ஆரோக்கியத்தை தாரும், பிரிந்த என் கணவன், இந்த கணவன் மனைவி உறவு மீண்டும் சேரட்டும். கற்பம் தரிக்க முடியாத என் கற்பத்துல கனி உண்டாகட்டும். என் தரித்திரங்கள் நீங்கி போகட்டும். சாபம் என்னை விட்டு விலகட்டும். நடக்க முடியாத என் கால்களுக்குள்ள ஜீவன் உண்டாகட்டும். செயல்படாத கிட்னி செயல்படட்டும். சொல்லி பாருங்க. என் இதய துடிப்பு சீராக துடிக்கட்டும். என் பிளட் ப்ரெஷர் நார்மலாகட்டும். டயபெட்டிஸ் எனக்கு நார்மலாகட்டும். சொல்லி பாருங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே என்று சொல்லி பாருங்கள். இயேசுவே, உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். நீர் அற்புதம் செய்கிற பொழுது அதை சாட்சியாக சொல்லுவேன். இதே ஊழியக்காரிடத்துல நான் பேசுவேன். சொல்லி பாருங்க. நிச்சயமாகவே இயேசு அற்புதம் செய்வார். ஏசப்பா, இந்த காலை வேளையிலும் கூட என்னோடு இணைந்து இந்த வார்த்தையை கேட்கிறேன், ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுவீராக. உம்முடைய கரம் இப்பொழுது இறங்கட்டும். பரிசுத்த ஆவியின் அக்கினி இப்பொழுது ஊற்றப்படட்டும். சமாதானத்தின் தேவன் பிசாசின் கிரியைகளை அழித்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். இருள் விலகட்டும். குடும்பத்தில் காணக்கூடிய தரித்திரம் விலகட்டும் அப்பா. நடக்காத காரியங்கள் இனி நடக்கட்டும். ஆகாதென்று தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாய் மாறட்டும். அற்பமானவர்களை ஆண்டவர் அதிசயமாய் எடுத்து பயன்படுத்துவீராக. வேதம் சொல்லுகிறது, பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே அவர்களை ரட்சிக்க விருப்பம் உண்டாயிற்றாம். நீங்கள் பைத்தியக்காரத்தனமாய் பேசினாலும் சரி, இந்த இயேசுவின் நாமத்தை அதன் மூலமாக மகிமைப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் பரலோகம் உங்களை அங்கீகரிக்கும். ராஜ்யத்தின் வல்லமைகள் செயல்படும். நிச்சயமாகவே மேன்மையான காரியங்களை பார்ப்பீர்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று நம்புங்கள். அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அவர் அதிகாரம் கொடுத்தாராம். நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இதை கேட்கிற பொழுதே சூழ்நிலைகள் மாறட்டும். உங்கள் கஷ்டங்கள் தீரட்டும். உங்கள் கடன் பாரங்கள் தீரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உங்கள் வழிகள் இந்த நாளிலே வாய்க்கட்டும். எதற்காக காத்திருக்கிறீர்களோ அவைகள் உங்களை தேடி வரட்டும். நீண்ட நாள் காத்திருப்பு உங்களை விட்டு இப்பொழுதே அதிசயம் நடக்கத்தக்கதான காரியங்கள் உண்டாகட்டும். நீண்ட நாள் காத்திருக்கிறீங்க, இளைத்து போயிருப்பீங்க, சோர்ந்து போயிருக்கிறீங்க. வேதம் சொல்லுகிறது, விரும்பினது வருகிற பொழுது அது ஜீவ விருட்சத்தை போல இருக்குமா. என் இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். நீங்கள் விரும்பின காரியங்கள் நடப்பதாக, வருவதாக. இந்த ஜெபத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற அந்த நேரத்தில் ஒருமனப்பட்டு கிறிஸ்து இயேசு இடத்துல அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரே, நான் இதை செய்வேன் அப்பா, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவேன், உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன், எனக்கு அற்புதங்களை செய்யும் சொல்லி பாருங்க. உங்கள் வியாதிகள் உங்களை விட்டு இப்பொழுது விலகும். உங்கள் கை கால்களை அசைத்து பாருங்கள். இதய துடிப்பு சீராக இருக்கும். நான் ஜெபிக்கிற அந்த வேளையில தானே நடக்க முடியாத உங்கள் கால்களுக்குள்ள ஜீவன் இறங்கட்டு, நடந்து பாருங்கள்.
ஹல்லேலூயா. எதெல்லாம் முடியாது நடக்காது என்று சொல்லப்பட்டது அந்த காரியங்களை செய்து வாருங்கள். என் ஆண்டவர் ஜெயம் எடுக்க அவர் உங்கள் அருகில் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். தொடர்ந்து ஜெபங்களை கேளுங்கள். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். முடிந்த வரைக்கும், உங்களால் இயன்ற வரைக்கும் இந்த ஜெபத்தை மற்றவர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் என் கிறிஸ்து இயேசுவின் பொன்னான கரங்கள் ஒப்புக் கொடுக்கிறேன். ஏசப்பா, இந்த ஜெபத்தையும் வார்த்தையும் கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் சமாதான நாளாக இருக்கட்டும். ஜெயம் எடுக்கிற, வெற்றி எடுக்கிற ஒரு நாளாக அந்த நாள் மாறட்டும். பிள்ளைகளுக்கு விரோதமாக சத்துருவானவன் எங்கெல்லாம் கண்ணிகளை வைத்திருக்கிறானோ அத்தனை கண்ணிகளும் அறுபட்டு போகட்டும். எங்கெல்லாம் சாத்தான் அப்பா பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறானோ எல்லாம் செயலற்று போகட்டும். தந்திரங்கள், மந்திரங்கள், மாந்திரிகங்கள், பில்லி சூன்யங்கள், ஏவல் பிசாசுகள், சர்ப்பத்தின் ஆவிகள், வலு சர்ப்பத்தின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும். பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிற இந்த கடைசி நாட்கள் எழும்புகிற அருவருப்பான, அசுத்தமான, அசிங்கமான பொல்லாத ஆவிகள், இச்சையின் ஆவிகள், விபச்சார ஆவிகள், வேசித்தன ஆவிகள், பிள்ளைகளை இருதயத்தை வாலிப பிள்ளைகளை கெடுக்கிற எந்த பிசாசுகளும் இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை விட்டும் குடும்பங்களை விட்டும் விலக கடவுது என்று நான் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமம் எங்கே உச்சரிக்கப்படுகிறது அங்கே விடுதலை உண்டு. இந்த சத்தத்தை கேட்கிற பொழுது இங்கே காணக்கூடிய எந்த பிசாசுகளாக இருந்தாலும் சரி, இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். இந்த வார்த்தையானது அப்பா இதை கேட்கிற பிள்ளைகளுக்குள்ள காணக்கூடிய அத்தனை கிரியைகளையும் பிசாசுகளையும் துரத்துவதாக. ஜெயம் எடுக்கிறேன் அப்பா. உன்னதமான கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி, அளவில்லாத கிருபையும் சமாதானத்தினாலும் நிரப்புவீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த மாதம் ஜெபிக்கிற மாதம், தேவனுடைய சமூகத்துல அமர்ந்திருக்கக்கூடிய மாதம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த கிறிஸ்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, இந்த கிறிஸ்து இயேசுவின் மேல் நம்பிக்கையாக விசுவாசமாக என் வாழ்க்கையிலே இயேசு அற்புதம் செய்வார் என்று நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால், பிரியமானவர்களே, இந்த மாதத்துல குறைந்தது ஒரு 2 மணி நேரம் நீங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அவருடைய பாதத்தில் அமர்ந்திருங்க. ஒன்று, நீங்கள் அதிகாலையில 5 மணி டு 7 மணி வரைக்கும் எடுத்தாலும் சரிதான். இல்லை என்று சொன்னால் நீங்கள் மத்தியானம் ஒரு 2 மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்தால் சரிதான். இல்லை என்று சொன்னால் இரவு படுக்கைக்கு போவதற்கு முன்பதாக ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஜெபத்தில் இருந்தாலும் ஓகே தான். அப்படியே முடியவில்லை என்று சொன்னால் காலையில் அதிகாலையில் 1 மணி நேரம், இரவு நீங்கள் படுக்கைக்கு போவதற்கு முன்பதாக 1 மணி நேரம் நீங்கள் ஜெபியுங்கள் பிரியமானவர்களே. இது ஜெபிக்கிற மாதமாக இருக்கிறது. ஆக நானும் இந்த நாட்களிலே தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறேன். அதனாலதான் நான் அநேகருடைய கால்ஸை என்னால் அட்டன் பண்ண முடியலை. கடந்த மாதத்துல என்னுடைய பலவீனத்தின் நிமித்தமாக நான் யாரிடத்திலும் பேச முடியாமல் இருந்தேன். ஸோ இந்த மாதம் தேவன் என்னிடத்துல அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்க சொன்னபடியினாலே நானும் ஜெபிக்க அமர்ந்திருக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் ஜெபியுங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். நான் ஜெபத்துல இருக்கிறபடினால தான் நான் யார்கிட்டையும் இந்த மாதத்துல கான்டாக்ட் பண்ண மாட்டேன், கான்டாக்ட் பண்ண முடியாது பிரியமானவர்களே. ஆகவே இந்த மாதத்துல என்னால யாருடைய காலையும் அட்டன் பண்ண முடியல. கடந்த மாதத்திலையும் அதே போலதான். ஸோ இந்த மாதமும் தெய்வ சமூகத்தில் அமர்ந்திருப்பேன். அடுத்த மாதமும் 20ஆம் தேதி வரைக்கும் நான் தெய்வ சமூகத்தில் நான் அமர்ந்திருக்க போகிறேன். ஆக உங்களுடைய கால்ஸை என்னால் அட்டன் பண்ண முடியல. எனக்கு ஏதாவது முக்கிய ஜெப குறிப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க எனக்கு என்ன செய்யுங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இல்லைன்னா டைப் பண்ணி போடுங்க. நிச்சயமாக நான் அதை பார்த்து உங்களுக்காக என்னுடைய ஜெபத்துல நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். என் தேவன் அற்புதங்களை செய்வார். பிரியமானவர்களே, அற்புதத்தின் தேவன் அவர் இல்லையா, மனுஷன் கிடையாது. சோ சகலவற்றை அறிந்திருக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சோர்ந்து போகாதிருங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எனக்காகவும் என்னுடைய ஊழியத்துக்காகவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.